ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி எப்படி சிக்கன், அதாவது பிராய்லர் சிக்கனை வந்து எப்படி நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட்டில் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கிட்டு அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி பாருங்கள். அதாவது நீங்கள் எவ்வளோ வெங்காயம் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொத்தமல்லி ஜீரகம் எல்லாம் சேர்த்துக்கணும். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது கருகவும் விடக்கூடாது, நல்லா சிவப்பு பொன்னிறமாக வரணும். அந்த பொன்னிறம் வரும்போது நல்லா ட்ரை இந்த மாதிரி வறுத்து எடுத்து அடுத்து கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம். நீங்கள் எவ்வளோ கொத்தமல்லி, அதாவது நீங்கள் மட்டன் குழம்புக்கு எப்படி மிளகு செலவு வறுப்பீங்களோ அதே மாதிரி இதையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கம கமன்னு இருக்கும் குழம்பு. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பை விட இந்த குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஜீரகத்தை வந்து கருக விடாமல் சிவப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை அடுத்த கடாயில் மாற்றிக்கலாம். அதிகமாக தீயை எரிய விட்டு நம்ம வைக்கக்கூடாது. கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கோங்க, அதாவது சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரைவாக வந்து நீங்கள் வறுத்து எடுக்கணும். இதை நல்லா வறுத்து எடுத்து அடுத்த கடாயில் சேர்த்துக்கலாம். இதை தனியாக வைக்கணும். அதாவது வெங்காயத்து கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணி அரைக்கக்கூடாது. இதை தனியாக ஒரு சின்ன ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிசி பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா குருமிளகு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரணும் கடலைப்பருப்பு. அந்த கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதையும் எடுத்துகிட்டு அடுத்து இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு லைட்டாக வெடிக்கும், ஒரு சில கடுகெல்லாம் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு சைடு தான் நல்லா ஃப்ரை ஆகும், ஒரு சைடு ஃப்ரை ஆகாமல் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஃப்ரை ஆகணும். அதனால் நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக சோம்பு. சோம்பையும் அதே மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து விடுங்க, சீக்கிரமாக கருகிரும். ஏன்னா கடாய் நல்லா ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு சீக்கிரம் சீக்கிரம் அடுத்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் அடுத்த வேலையை நீங்கள் செய்யணும். நெக்ஸ்ட்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றாம தான் இதையும் நம்ம வறுத்து எடுக்கணும். எண்ணெய் சேர்த்துறேன்னா நல்லெண்ணெய் சேர்த்துறேன். நீங்களும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வரமிளகா காரம் வரும், ஒரு சிலர் ட்ரையாகவே பண்ணலாம். இன்றைக்கி அம்மா எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துனிங்கன்னா காரம் அதிகமாக வராது, காரம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். கருக விட்டுறாதீங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலும் இந்த மாதிரி எந்த ஆயிலும் நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. நல்லெண்ணெய் வீட்டில் அரைச்ச நல்லெண்ணெய் தான் அம்மா சேர்த்துருக்காங்க. நீங்களும் அதவே சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இதை நல்லா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் தான் சேர்த்துறேன். ஆயில் சன்ஃப்ளவர் ஆயில் ஓகேங்களா. நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த கடலெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஹீட் பண்ணுங்கள். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு சைடு வதங்கி ஒரு சைடு வதங்காமல் இருந்தால் பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் திருப்பி திருப்பி விட்டுட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மணம், அதாவது நீங்கள் எவ்வளோ வெங்காயம் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த சைஸ் பட்டை சேர்த்துருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பட்டை எடுத்துக்கோங்க. பட்டை கொஞ்சமாக கிராம்பு, நான் 3 கிராம்பு போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ கிராம்பு வேணுமோ அந்த கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு அதிகமாக போடக்கூடாது, கம்மியாக தான் போடணும். மணத்துக்காக தான் அந்த கிராம்பு சேர்த்துறோம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதை வந்து பவுட்ரு பண்ணுவோம் இல்லையா, அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு நீங்கள் தேங்காயெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம அரைச்சோம் இல்லையா இப்போ ஒரு பவுட்ரு, அந்த மாதிரி நல்லா கிரைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து ஆனியன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சேர்த்து இதை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து வெங்காயத்தோடு அரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காக தனியாக அரைக்கிறோம் அப்படின்னா, அதில் இருக்கிற கொத்தமல்லி சீரகமெல்லாம் வந்து தண்ணியோடு அரைக்கும் போது முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும், வாயில் வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் ஒரு சிலருக்கு பிடிக்காது, எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது அந்த மாதிரி இருந்தால். அதனால நீங்கள் தனியாக அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அரைச்சி இந்த மாதிரி குழம்பு கலக்கி வச்சுக்கலாம் சட்டியில். நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு ஊற்றி வச்சுட்டு, அதாவது அரைச்ச மசாலாவை அதில் ஊற்றிட்டு சிக்கனை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமாக கழுவிக்கோங்க, மஞ்சள் உப்பு சேர்த்து கழுவி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 1 கிலோ சிக்கன் எடுத்ததுக்கு எல்லா மசாலாவும் சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு கொஞ்சமாக சூடாகட்டும். லைட்டாக சூடானதுக்கப்புறமா சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை வந்து இதுலேயே நல்லா வேக வச்சு விடுங்க. முக்கியமாக வந்து சிக்கனை ரத்த வாசம் இல்லாமல் சுத்தமாக கழுவி எடுக்கணும் ஓகேங்களா. இந்த மாதிரி சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும், சிக்கனும் நல்லா வேகணும். முக்கால் பதம் வந்ததுக்கப்புறமா சிக்கனை வறுத்து எடுத்துக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முதல்லயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், நீங்களும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
அதாவது மசாலா வறுக்கும்போது அம்மா கொஞ்சமாக உப்பு போட்டாங்க அரைக்கும்போது, நீங்களும் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து குழம்பு நல்லா கலக்கி வச்சாச்சு. இதை ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்த வேண்டியதில்லை, தக்காளி எதுவுமே போட வேண்டியதில்லை. இதை நல்லா வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பொடியும் இது மட்டும்தான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், கெட்டியாக இருக்கிறதுனால. ஏன்னா சிக்கன் வேகணும் இல்லையா, அதனால வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்களும் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். காரம் அளவாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் வரமிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி போட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்காது. போடும்போதே மிளகாயெல்லாம் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அந்த மிளகாய் கரெக்டாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா அதாவது ஒரு சிலருக்கு வந்து காரத்துக்கு மிளகு சேர்த்துனா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் மிளகு சேர்த்துக்கலாம். இல்லைனா வரமிளகா கூட நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். மூடி வச்சு நான் நல்லா மூடி வச்சுக்கிறேன். சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா குழம்பு ரெடி ஆயிரும். தனியாக ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு எடுத்து இதில் கொட்டிட்டிங்கன்னா குழம்பு ரெடி. Thank you.